ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. இந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அவங்க போட்ட பிளான் படி அன்னபூர்ணி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டாங்க. அதுவும் நல்லபடியாக சேர்த்துனாங்க. அவங்கள வந்து குத்தூரமாக கொலையுரமாக சேர்த்து அவங்கள வந்து அடித்து போட்டு சேர்த்துருக்காங்க வண்டியில். அதனால் அவங்க உயிருக்கு போராடிட்டு தான் இருந்தாங்க. தலையில் அடிபட்டதுனால எல்லாருமே ரொம்ப பயந்துட்டாங்க, முக்கியமாக நம்ம மல்லி. ஆனாலும் இப்போதைக்கு உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நல்லபடியாக காப்பாற்றி வச்சிருக்க அந்த நேரம் பார்த்து விஜய் இருந்துக்கிட்டு அந்த செய்தி கேட்டு ஓடி வராரு. எனக்கு தான் ஏதோ ஆயிடுச்சோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவர் வந்துக்கிட்டு போலீஸ் கஸ்டடியோட வந்திருக்காரு. வந்தவர் மல்லிக்கிட்ட என்னாச்சு ஏதாச்சுன்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்க அதுக்கப்புறமா வெண்பா எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருக்காங்க. வெண்பா எங்கே போனானே தெரியல. ஆனால் அவளும் கூட தான் இருந்தா. ஆனால் இப்போதைக்கு எங்கே இருக்கான்னு தெரியல. என்ன சொல்கிறதுனே அவருக்கு ஒன்றுமே புரியல. இப்போதைக்கு வெண்பாவை வந்து அவர் பார்த்த சந்தோஷத்தில் இருக்காரு. அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க வரதா, இல்லை என் அக்கா என் பெரியம்மாவை வந்து அவங்க அக்கா தான் அடித்து இப்படி ஹாஸ்பிட்டலில் போட்டு வச்சாங்கன்னு அதை சொல்கிறதா, இல்லை அவங்க வந்து இவங்களை ஏமாத்திட்டு இருக்காங்க, கம்பெனி எல்லாத்தையுமே அவங்க பேரில் மாற்றி எழுதிட்டு இருக்காங்க, இத்தனை நாளாக நாடகம் நடித்து எல்லாத்தையும் ஏமாத்துறாங்க அப்படின்ற அதை சொல்கிறதா, எதை சொல்கிறதுனே நம்ம மல்லிக்கு புரியல. ஒரே குழப்பத்தில் நின்றுக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க பெரியம்மா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரிங்க அந்த ராஜேஸ்வரி ரொம்ப நல்லவங்கெல்லாம் கிடையாது பெரியம்மா, அவங்க ரொம்ப ரொம்ப கெட்டவங்க. அவங்க என்ன போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க விஜயை பாசத்தோட பார்க்க வந்தாங்கன்னு நினைக்கிறீங்க? அதுதான் இல்லவே இல்லை. ஏன்னா அவங்க எவ்வளோ பெரிய கேடி கில்லாடின்றது எல்லாத்தையுமே நான் கண்டுபிடிச்சிட்டேன். அவங்க வந்து சொத்து எல்லாத்தையுமே அவங்க பேரில் எழுதி வச்சுக்கிட்டாங்க. பா அதுவும் இல்லாமல் ஆஃபீஸையும் அவங்க பேர்லேயே அந்த ராஜேஸ்வரி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியில் மாற்றி மாற்றிட்டாங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த குணசேகரனும் அந்த வக்கீலும் தான். இவங்க ரெண்டு பேரோட ஹெல்ப்பால் தான் இவங்க எல்லாத்தையும் செஞ்சுருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் விஜய்க்கு எந்த உண்மையுமே தெரியாது. அதுதான் எனக்கே ஷாக்காக இருக்குது. என்ன இது, எப்படி விஜய் வந்து இவ்வளோ ஏமாளியா இருக்காருன்னு எனக்கு சுத்தமாக தெரியல. ஆனால் விஜய் வந்து எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக தான் இருப்பார். ஆனால் இந்த விஷயத்தில் கோட்டை விட்டாருன்னு எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, எல்லா விஷயத்துலையும் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரி தான் நம்புறாரு. என்ன எந்த விதத்துலையும் நம்புறது இல்லையே. அதனால நான் என்ன சொல்ல முடியும் பெரியமா? இப்போ உங்களை ஹாஸ்பிட்டலில் அடித்து போட்டு வச்சிருக்கிறதும் அவங்க தான். கார் வச்சு ஏற்றி உங்களை வந்து கொலை பண்ண பார்த்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணமான அந்த ராஜேஸ்வரியை சும்மா விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விடக்கூடாது தான். ஆனால் நம்ம ஏதாச்சும் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், விஜய் கிட்ட அவங்க ஒன்றுக்கு ரெண்டாக ஏற்றி விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இவங்க தான் எல்லாத்தையும் பண்ணிட்டு ஏன் மேலே பழிய போடுறாங்கடா தம்பி அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ரொம்பவே கேடி வேலை கில்லாடி வேலை பண்ணியிருக்காங்க. இதை விஜய்கிட்ட நான் எப்படி சொல்ல போகிறேன்னு தெரியல. ஆனால் கூடிய சீக்கிரம் சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே கொஞ்சம் பொறுப்பு இல்லை, இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம், முதல்ல நம்ம பிரச்சனையை முதல்ல முடிப்போம், வெண்பாவை காப்பாற்றுவோம், அதுக்கப்புறம் அந்த ராட்சசி வெண்பாவை ஏதாச்சும் பண்ணிட்டா என்ன பண்ணுறது சொல்லு. இப்போ வந்து விஜயும் இல்லை, இப்போதைக்கு நம்ம தான் வெண்பாவுக்கு ஆதரவாக இருக்கணும், விஜய் இருக்க இல்லாத இடத்த நம்ம தான் நிரப்பணும். அதை விட்டுட்டு நம்ம வெண்பாவை கோட்டை விட்டோம்னா அதுக்கப்புறம் விஜய் தம்பிக்கு என்ன பதில் சொல்கிறது சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பெரியம்மா சொல்கிறாங்க. வன்னியே சரிங்க பெரியம்மா, நான் விஜய் வெளியே வராருன்னு பார்க்குறேன். ஏன்னா போலீஸ் கஸ்டடியோட அவர் பர்மிஷன் கேட்டு இப்போ வந்துட்டுருக்காரு, அவரை வந்து நான் போய் பார்த்து கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் ஹாஸ்பிட்டலுக்கு வராரு. அதுக்கப்புறம் என்ன ஏது நல்லா கேட்டு அவங்க வந்துக்கிட்டு விசாரிச்சுன்னுக்குறாங்க. அதுக்கப்புறமா வெண்பா எங்கே போயிட்டா மல்லி, எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவங்க என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே அவங்க மைண்டுக்குள்ளே ஆயிரத்தெட்டு கேள்வி பயங்கரமாக ஓடிட்டுருக்கு. அதுக்கு நடுவில் என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. அந்த நேரம் பார்த்து வெண்பா வந்துக்கிட்டு டாடா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட ஒரு உலகமே நின்ன மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு சந்தோஷம் வெண்பாவை பார்த்ததுல, அந்த அளவுக்கு ஒரு இதில் வந்து ஆசையாக கட்டி பிடிச்சி தூக்கி நிற்கிறாரு வெண்பாவை. அந்த நேரம் பார்த்து எப்படி இருக்க வெண்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்டிருக்க வந்தா பாருங்க அந்த ராட்சசி ராஜேஸ்வரி அங்கே வந்து நின்றுட்டுருக்கா. தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட அது நம்மளை போய் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா யாரு அந்த ராஜேஸ்வரி தான். என்ன வந்துட்டியா, நான் உன் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், நீ எப்படி இருந்தா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அள்ளி தெளிக்கிறாங்க நாடகத்தை. அடிப்பாவி நாடி இப்படியெல்லாம் நாடகம் நடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு மல்லி இருந்துக்கிட்டு அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. ஆனால் எதையும் வெளியே சொல்ல முடியல, ஏன்னா இப்போதைக்கு எதையும் சொல்கிற நிலைமையிலும் இல்லை. அதுக்கப்புறம் வெண்பாவே எல்லாத்தையும் சொல்கிறா. பெண் டாடா, நீங்கள் நினைக்கிற மாதிரி ராஜியத்தை நல்லவங்களே கிடையாது, ஆனால் அவங்க என்னை ரொம்பவே கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க, நானும் எத்தனை நாளைக்கு தான் பொறுமையாக இருக்கிறது, மல்லி அம்மாவை வீட்டுக்குள்ளே சேர்த்ததில்ல, அதுவும் இல்லாமல் பாட்டியை வந்து கார் வச்சு அடிக்கிறதுக்கு பிளான் பண்ணாங்க, எல்லா தப்பையும் அவங்க தான் பண்ணுறாங்க, ஆனால் கடைசியில் பார்த்தா அவங்க நல்லவங்களா மாறிடுறாங்க, எப்படின்னே தெரியல. நீங்களும் அவங்கள தான் நம்புறீங்க, மல்லி அம்மா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா, அவங்கள நம்பவே மாட்டேங்கிறீங்க, எல்லா விஷயத்துலையும் அந்த ராஜ்யத்தையே நம்புறீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே நடக்கிற எல்லா பிரச்சனையும் அவங்க தான் காரணம். அதுவும் இல்லாமல் அடிக்கடி வக்கீல், அதுவும் இல்லாமல் உங்களுக்கு கீழே வேலை செய்கிறாரு மேனேஜர், அவரெல்லாம் வீட்டுக்கு வராரு, என்னென்னவோ பேசிக்கிறாங்க, எனக்கு எதுவுமே புரியலடாடானதும் எல்லா விஷயத்தையும் இப்போ தான் மல்லி சொல்கிறாங்க. ஆமாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ராஜேஸ்வரி தான், நீங்கள் தான் அவங்கள தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, இதுக்கு மேலேயும் அவங்கள வந்து நல்லவங்க நினச்சிங்கன்னா அதுக்கு மேலே நீங்கள் தான் முட்டாளாக இருக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் உடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் என்ன முடிவு எடுத்திருப்பாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.